ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட காளியே நம. ஓம் வராகி தேவியே நம. ஓம் கருப்புசாமியே நம. ஓம் முனீஸ்வராய நமக. ஓம் பைரவா நமக. ஓம் கிராம தேவதே நம. ஓம் எல்ல தேவதே நம. ஓம் பஞ்சபூதங்களே நம. ஓம் ஓம் ஓம். இப்போ வந்து பார்த்தோன்னா ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ நன்மைன்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து இந்த லெவலுக்கு இருக்கிறேன். நன்மை நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துறதுனால தான் இந்த உலகத்தில் நான் சாதாரணமாக சின்ன ஒரு விஷயமா இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இவ்வளோ கூட்டங்கள், இவ்வளோ ஜனங்கள், இவ்வளோ ஆடியன்ஸ் நிறைய பேர் என்கிட்ட வர்றதுக்கு காரணமே ஒரே ஒரு இதுன்னா நன்மை. அந்த நன்மைன்றத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா யாருமே இவ்வளோ பேரை வச்சு கிளாஸ் எடுக்கிறதில்ல. நம்ம தான் வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது பேர் எழுபத்தஞ்சு பேர் உட்கார வச்சு க்ளீனாக சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே மறைஞ்சு போச்சு, மாறி போச்சு. அந்த லெவலுக்கு வர்றதுக்கு காரணமே நன்மைன்ற ஒரு வார்த்தை. அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதுனால தான் எல்லாருமே நமக்கு கட்டுப்படுவாங்க. தெய்வங்கள்லேருந்து, தேவதைகள்லேருந்து, மக்கள்லேருந்து, ஜனங்கள்லேருந்து எல்லாமே நமக்கு வசியாவாங்க. அதனால் நன்மை என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து ஒரு தாரக மந்திரமாக எடுத்து அதில் வந்து நம்ம அதை மனசுக்குள்ளே நினச்சி நன்மை நன்மை, எது செஞ்சாலும் நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், தீங்கு செய்யக்கூடாது, கெட்டது செய்யக்கூடாது, நன்மை செய்யணுன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம எல்லாமே ஜெயிக்கலாம். அதே மாதிரி மாந்திரீகத்தில் இருக்கட்டும், மற்ற உச்சக்கட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் தொழில் ரீதியாக இருக்கட்டும், எதை வேணாலும் நம்ம சாதிக்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று நன்மை. அந்த நன்மைக்குண்டான வழிகள் நம்ம என்னென்னன்றது நம்ம ஏற்கனவே எல்லா கிளாஸ்லேயும் நம்ம சொல்லிட்டோம். எல்லா பயிற்சியிலையும் நம்ம எடுத்த உடனே நான் பயிற்சிக்கு ஆரம்பிக்கணும்னு லாஸ்ட் வரையும் நன்மை நன்மை என் வாயில் வந்துனே தான் இருக்கும். இருந்தாலும் அது சொல்ல நிறுத்த முறதில்ல. அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிப்படை கணபதி மாந்திரிக பயிற்சி எடுத்தோம். அதில் வந்து அடிப்படை பேசிக் வந்து நம்ம திருமண வசியம், கல்வி வசியம், தடைகளை விளக்கக்கூடிய விஷயம்லாம் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம அகோர மாந்திரிக கிளாஸ் எடுத்தோம். அகோரனா உக்கிரமான தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்களை எப்படி நம்ம வசிப்படுத்தணும் எப்படின்றத நம்ம எடுத்தோம். பேய் ஓட்டுறது, பில்லி சூனி, இந்த மாதிரி விஷயம் எடுத்தோம். இன்னும் அதுக்கு முன்னே இன்னும் நிறைய கிளாஸ்லாம் எடுத்திருக்கோம். ஆனால் அதெல்லாம் இதாகி இது எல்லா கிளாஸும் வந்து பார்த்தோன்னா இது பொது, இது பழைய மாணவர்கள் புது மாணவர்கள் எல்லாருக்கும் இது பொதுவான கிளாஸு. இது வந்து எப்படின்னா அதில் வந்து உங்களால் முடியாது, சில பேருக்கு முடியாது இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயம் மக்கள் நம்மளை தே தேவைன்னு வருவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான வழி, அதுக்குண்டான மூலிகை மை எந்திரங்கள் எப்படி வச்சு பயன்படுத்தினா நம்ம எப்படி இது பிரயோகம் பண்ணோன்னா எப்படி ஜெயிக்கலாம், எப்படி மக்களுக்கு நல்லது செய்யலாம், எப்படி பிரயோகம் பண்ணால் அவங்களுடைய பிரச்சனை தீர்க்கலாம், இந்த மாதிரி இது ஒரு பொது நல கிளாஸ், பொதுநிலை. அதே மாதிரி இது மந்திரங்கள் ஜபிக்க அதிகம் தேவையில்லை. தாந்திரிகன்றதும் வந்து பார்த்தோன்னா மந்திரம் கம்மி இருக்கும், மூலிகை இருக்கும், டெக்னிக்கல் அதிகமாக இருக்கும். இது வந்து அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் இதுக்கு முன்னே கணபதி காளி இதெல்லாம் முடிச்சவங்களுக்கு இது ஈஸியாக எடுத்துக்கலாம், ஈஸியாக நீங்கள் பண்ணக்கூடிய இது ஒரு கிளாஸு. அதே மாதிரி எல்லாரும் நம்மக்கிட்ட வர்ற பிரச்சனையே வந்து இதுக்கு தான். என்ன வருவாங்க, ஒன்று குலதெய்வ வசியம், இல்லை திருமண வசியம், இல்லை தெய்வ வசியம், இல்லை இடம் விற்கணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை கல்வி வசியம், இல்லைன்னா நான் வந்து தெய்வத்தை வசப்படுத்திக்கணும்னு வருவாங்க, இல்லைன்னா தகாத ஒரு பிரிக்கணும் வரணுவாங்க, இல்லை கட்டி எதிரி உச்சாடனம் பண்ணணுன்னுவாங்க, இல்லை கூட்டம் நிறைய வரணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி மக்கள் வர்றது எல்லாமே பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வர்ற அத்தனை விஷயமும் பார்த்தோன்னா இந்த ஒரு சின்ன ஒரு புக்கிலேயே உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த ஒரு சின்ன புக்கிலேயே நீங்கள் எல்லா விஷயமும் கரெக்டாக சக்கரங்களை எழுதி இந்த மையை வச்சு பிரயோகம் பண்ணி கொடுத்தங்கன்னா கண்டிப்பாக உடனே நமக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இது வந்து தாந்திரிகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நான் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு பரிகாரம், ஒரு பரிகாரம் ஒன்று கூட இந்த இது இருக்காது என்னை பொறுத்தவரையும். இதில் வந்து பயிற்சி கட்டணம் நம்ம மூவாயிரம் ரூபாய் தான் போட்டுருக்குறோம். நான் பொதுவாகவே இந்த மை எல்லாருக்கும் எவ்வளோ விற்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்குவேன் நான் பொதுவாகவே இந்த மை. அதுவும் பார்த்தோன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக வளர்ச்சிக்காக இதில் கொஞ்சம் பின்தாங்கிறவங்களும் தூக்கி விடணுன்றதுக்காக இதை நான் கொடுக்குறேன். இந்த ஒரு மையம் நான் தனிப்பட்ட முறையில் விற்குவேன். ஆனால் இதுவும் கொடுத்துருவேன். இது கூட உங்களுக்கு மூலிகை சாம்பிராணியும் கொடுக்குறேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நான் நான் தொழில் வசி குடு கட்டி காட்டுறேன் பாரு. அந்த ஒரு பரிகாரத்தை நான் பத்து வருஷம் என்ன நான் ஒவ்வொரு ரேட்டு போட்டு விற்றுருந்தா கூட ஒரு பரிகாரம் சொல்லி கொடுக்கறதுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டணம் ஆகிக்கும் ஒரே ஒரு பரிகாரம். ஆமாம், அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு பரிகாரம் சொல்கிறதுக்கே கற்றுக் கொடுக்கணுன்னா உனக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் பீஸ் கொடுத்தா தான் அப்போ கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் இதில் ஒட்டு மொத்த மொத்த பரிகாரமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட போகிறேன். அவ்வளோதான். சாதாரண ஒரு மூவாயிரம் ரூபாய் பை கிளாஸ் தான் இது. மொத்தமாக உங்களுக்கு இதில் கக்கிட்டேன். இனிமேல் நானே இல்லைன்னா கூட நீங்கள் மாதிரி பண்ணலாம். அந்த லெவலுக்கு இதில் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை ஈஸியாக நீங்கள் அதை மனசை புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கணும். நீங்கள் உண்மையான ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்து பக்தின்ற ஒரு மார்க்கத்தில் கொண்டு வந்து மூலிகை மேலே பற்று வச்சு உண்மையான மைய அரிச்சு உண்மையாக பேசி உண்மையை மக்களுக்கு கொடுத்தங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கலாம். எல்லாத்துலேயும் படிப்படியாக உயரலாம். தோல்வின்றது இருக்காது. புரியுதுங்களா?